ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து கடைக்கு கிளம்புறாங்க. அப்போ கண்மணியும் அவங்க அத்தையும் அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன வீரா, ஒன்றை விட்டுட்டு மாறன் போயிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அவர் போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. என்ன உன்னை தானே அவன் கூட்டிகிட்டு எப்பவும் போவான், இப்போ என்ன உன்னை விட்டுட்டு போயிட்டா, அவ்வளோதானே அவனோட எண்ணம் எல்லாமே, உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டான் போலுக்கு அப்படிங்கும்போது, இங்கே பாரு தேவலாம இந்த மாதிரிக்கெல்லாம் மாறனை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காத. சொல்ல போனால் அவர் என்னை எந்த அளவுக்கு தாங்கிட்டு பார்க்குறாரு தெரியுமா, அவர் உள்ளங்கையில் வச்சு என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. நீ நினைக்கிற மாதிரிக்கெல்லாம் மாறன் கிடையாது, அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுமா, அவருக்கு கடையில் நிறைய வேலை இருக்குது, அதனால தான் அவர் முன்னாடி போயிட்டாரு, நாங்கள் எல்லா வேலையும் செய்து முடிச்சுட்டு நான் இப்போ போகிறேன், அதுக்காக நீ மாறனை பற்றி தப்பால நீ பேசிட்டு இருக்காதுன்னு இதெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்காது அப்படின்னு சொல்லிட்டு வீரா போகவும், அப்போ வந்து கண்மணி சொல்றாங்க, என்னத்தை இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு போறா, இவ பேசுறதெல்லாம் பார்த்தாக்கி உண்மையிலேயே மாறனும் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சுட்டா போலுக்கு அப்படிங்கவும், அப்ப பாக்கியம் சொல்றாங்க, இல்ல இது என்னமோ எனக்கு சந்தேகமாவே இருக்குது, உண்மையிலேயே லவ் பண்ணினவங்க கூட இந்த மாதிரிக்கு இருக்க மாட்டாங்க போலுக்கு, இவ பண்றதெல்லாம் பார்த்தா என்னமோ எனக்கு நடிப்பா தான் தோணுது அப்படின்னு பாக்கியம் சொல்லவும், போங்கத்த நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, அவ கொஞ்சம் கூட மாறனை விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்கிறா, மாறனும் எப்படி இருக்கிறான் பாருங்க, இவங்க பண்றதெல்லாம் பார்த்தாக்கி எனக்கு என்னமோ வந்து இவ மாறன்ட்டு கூட இவ புருஷன் பொண்டாட்டியா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சுட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு கண்மணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா கடைக்கு வந்துருந்தாங்க. அப்ப மாறன் வந்து ஒரு ஃபார்ம் எடுத்து கையில கொடுக்குறாங்க. இது என்னது அப்படின்னு சொல்லி வீரா கேட்கும்போது, நீ காலேஜில் சேர்றதுக்காக அட்மிஷன் ஃபார்ம் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இதில் நீ ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துரு, எல்லாமே வந்து நான் மற்றதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன் நீ காலேஜில் படிக்கிறதுக்காக அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வீரா வந்து கோவப்பட்டுட்டு அந்த பேப்பரை வந்து அவங்க கிழிச்சு போட்டுருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த மாதிரிக்கெல்லாம் என்கிட்ட கேட்காம நீ செய்வ அப்படிங்கும்போது, என்ன வீரா அந்த மாதிரிக்கெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்கிற, சொல்ல போனால் இது உங்க அண்ணனுடைய ஆசை, உங்க அண்ணனுடைய ஆசை நீ நிறைவேற்ற வேண்டாமா, நீயும் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேல்ல, அதனால தான் நான் அந்த மாதிரிக்கு நான் பண்ணினேன், ஏன் நீ எப்போ பார்த்தாலும் என்னை தப்பாவே புரிஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லும் போது, என் கூட நீ சேர்ந்து தான் வாழ வேண்டாம், நான் அதை கட்டாயப்படுத்தலை, ஆனா உன்னுடைய ஆசையும் உங்க அண்ணனுடைய ஆசையுமா தான் நான் நிறைவேற்றதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடு, நான் சொல்றதை கேளு அப்படிங்கும் போது இப்ப வீரா சொல்றாங்க, என்னடா நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற என்னை பத்தி, எல்லாரும் முன்னாடியும் புருஷன் பொண்டாட்டியே சேர்ந்து வாழறதுக்காக நான் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கேனே தவிர உண்மையிலேயே நான் உன்னை வந்து ஒரு புருஷனா இல்ல ஒரு மனுஷனா கூட நான் ஏத்துக்க மாட்டேன், ஏன் எங்க அண்ணனை சாகடிச்சதெல்லாம் நான் மறந்துடுவேனா என்ன,
நான் அதை மறக்கவும் மாட்டேன், நான் உன்னை மன்னிக்கவும் மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மாறன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன் வீரன் இந்த மாதிரிக்கெல்லாம் என்னை புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிற, சொல்றது கேளு, நான் அன்னைக்கு பண்ணினது வந்து வேணும்னு என்ன பண்ணலை, அது ஒரு ஆக்சிடென்ட் தான், அதை நீ புரிஞ்சுக்கோ, அதை வச்சியே நீ உன்னுடைய வாழ்க்கையை நீ நாசம் பண்ணிக்காத, நீ என் மேலே வெறுப்பை காட்டு, நான் எவ்வளோ நாளும் தாங்கிக்கிறேன், ஆனால் உன்னுடைய ஆசையை வந்து நீ குழி தோண்டி புதைக்காத, நான் சொல்றதை கேளு, நீ காலேஜில் போய் படி, அதுதான் உங்கள் அண்ணனுடைய ஆசை, அதை நிறைவேற்று அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு படிக்கணும்னா எப்படி படிக்கணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்று நீ சொல்லி நீ என்னை வந்து படிக்க வைக்கிறதுன்னு சொல்லிலாம் எல்லாமே பண்ணிட்டு இருக்காதுன்னு, என்ன இப்படிலாம் நீ பண்ணுனேன்னா உன் மேலே எனக்கு லவ் வந்துடும், உன்னை நான் புருஷனா ஏற்றுப்பேன்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருக்கிறேன் என்ன, அது ஒரு நாள் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் சொன்னதுமே மாறன் வந்து ரொம்பவே உடஞ்சி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீராவும் மாறனும் வீட்டுக்கு வராங்க. அப்போ வீரா அங்கே வந்து எல்லாரும் முன்னாடி மாறன் கிட்ட ரொம்பவே சந்தோஷமா இருக்கிற மாதிரி அவங்க எப்பவும் போல நடிக்கிறாங்க. ஆனா மாறனோட மூஞ்சே சரியில்லை. அப்ப அது வள்ளி கவனிக்கிறாங்க, என்ன மாறன் எப்பவுமே கலகலப்பா இருந்துட்டு இருப்பான், அவன் முகமே சரியில்லை. ஆனா வீரா மட்டும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறா. பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா ரெண்டு பேருமே தானே இருக்கணும். ஆனா வீரா சந்தோஷமா இருக்கிறா, ஆனா மாறனோட முகமே சரியில்லை, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
வள்ளி வந்து மாறனை தனியாக அழைச்சி கேட்குறாங்க. என்ன மாறன் என்ன ஆச்சு இது, உன் முகமே சரியில்லையே, என்ன வீரா ஏதாவது ஒன்று திட்டுனால ஏதாவது பிரச்சனையா கடையில் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த அப்படிங்கிறாங்க. இல்லை நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. உங்ககிட்ட சொல்லி என்ன ஆக போகுது அப்படிங்கும்போது நீ என்கிட்ட சொல்ல அது ஆகுதா ஆகலையான்னு அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து மாறன் வந்து பிருந்தா சொன்ன எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்படி வந்து வீரா படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறா, ஆனால் அது எல்லாமே வந்து என்னால் தடைப்பட்டு போச்சுது அப்படிங்கிறாங்க. அதனால திரும்ப அவளை படிக்க வைக்கிறதுக்காக நான் அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்தேன், அவள் இப்படி கிழிச்சு போட்டுட்டா படிக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க. அவள் வந்து அவளுடைய ஆசை வந்து படிக்கிறது தான், அந்த கனவை நான் நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவள் வந்து என் மேலே இருக்கிற கோவத்தில் அவள் படிக்க மாட்டேன்னு சொல்லி பிடிவாதமாக இருந்துட்டு இருக்கிறா. அவள் மனசை மாற்றணும், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் இவ்வளோதானாடா அப்படிங்கிறாங்க. என்னத்தை நான் இது எவ்வளோ பெரிய பிரச்சனையை நினச்சிக்கிட்டு நான் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா இவ்வளோதானான்னு சொல்லிட்டு இருக்கிற, என்ன விளையாடிட்டு இருக்கிறியா அப்படின்னு மாறன் வந்து அவங்க வள்ளியை பற்றி கேட்கும்போது நாளைக்கே பாரு அவ அந்த ஃபார்ம்ல கையெழுத்து போடுறாளா இல்லையான்னு, அதான் கிழிச்சு போட்டுட்டாள் அப்படிங்கிறாங்க. இன்னொரு ஃபார்ம் வாங்கிட்டு வா, இல்லை நாளைக்கே நான் அவளை அந்த ஃபார்ம்ல கையெழுத்து போட வச்சு படிக்க வைக்கக்கூடியது என்னுடைய பொறுப்பு, நீ ஆக வேண்டிய வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மாறன் ஒண்ணு முறையா முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த அத்தை என்ன பண்றதோ தெரியல, வீராட்ட என்னமோ பேசிட்டு இருக்குது, ஆனா வீரா இவ சொல்றதுக்கெல்லாம் ஆடிட்டு இருக்கிறா, என்ன நடக்குது தெரியலன்னு சொல்லிட்டு குழப்பமா இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதை இந்த மாதிரி எடுத்துட்டு போனா ரொம்பவே நல்லா இருக்கும். என்ன நடக்குன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.